சட்டப்பேரவையினுடைய சன்னிதானத்தில் அத்தாணி மண்டபத்தில் ராஜ அலங்காரத்தோடு முதலமைச்சராக வெற்றி பெற்று கம்பீரமாக சிவபெருமானின் அடியையும் முடியையும் நெருங்க இயலாத கிருத யுகத்தில் நெருப்பு மலையாகவும், திரோதா யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் தங்க மலை விதைகள் கூட உருவான இடத்திலேயே விழ விரும்புவதில்லை.
இல்ல, கே- கேள்விக்கு வாங்க. இல்ல, நீங்க இருக்கட்டுங்க. இல்ல, நீங்க இதுக்கு கேள்வி இல்ல, அங்க போலூர்ல உங்களுக்கு தொ- தரணும்னு கேட்டிருக்கேன். மாண்புமிகு அமைச்சர்கிட்ட இன்னொரு கேள்வி இருக்கு.
சொல்லிடுற சொல்லிடுற இருங்க இருங்க, என்ன தொழில்னு சொல்லிட்டா தானே.
அமைச்சர் பதில் சொல்லுங்க. இல்ல, இன்னொரு கே- அ- அது சொல்லுவாங்க.
இரண்டாயிரத்தி பதினாறிலும் மாண்புமிகு முதலமைச்சராக இருந்த அம்மா அவர்கள்
இல்ல, அக்ரி ப்ராடக்ட் நான் அக்ரி ப்ராடக்ட்ல தொழில் தொடங்குவீங்களா சொல்லுங்க. நேரம் இல்ல, கேள்வி கேட்டுட்டேன்.
மாண்புமிகு
மாண்புமிகு உறுப்பினர் அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நிலவில் ஒளியுண்டு, மலரில் வாசமுண்டு, நீரில் அலையுண்டு, அறிவில் தெளிவுண்டு, அமைதியில் பெருமை உண்டு. ஆம், இனி வரும் நாட்களில் மக்களின் விழிப்புணர்வால் சட்டப்பேரவையினுடைய சன்னிதானத்தில் அத்தாணி மண்டபத்தில் ராஜ அலங்காரத்தோடு முதலமைச்சராக வெற்றி பெற்று கம்பீரமாக அமர உள்ள எங்களின் வெற்றி திருமகன் புரட்சித் தமிழர் அண்ணன் edapaadiyar அவர்களை வணங்கி, பிரம்மாவினாலும் திருமாலினாலும் சிவபெருமானின் அடியையும் முடியையும் நெருங்க இயலாத கிருத யுகத்தில் நெருப்பு மலையாகவும், திரோதா யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் தங்க மலையாகவும் விதைகள் கூட உருவான இடத்திலேயே விழ விரும்புவதில்லை.
இல்ல, கே- கேள்விக்கு வாங்க. இல்ல, நீங்க இருக்கட்டுங்க. இல்ல, நீங்க இதுக்கு கேள்வி இல்ல, அங்க போலூர்ல உங்களுக்கு தொ- தரணும்னு கேட்டிருக்கேன். மாண்புமிகு அமைச்சர்கிட்ட இன்னொரு கேள்வி இருக்கு.
சொல்லிடுற சொல்லிடுற இருங்க இருங்க, என்ன தொழில்னு சொல்லிட்டா தானே.
அமைச்சர் பதில் சொல்லுங்க. இல்ல, இன்னொரு கே- அ- அது சொல்லுவாங்க. இருங்க, தொழில்துறை அமைச்சருக்கு எல்லாம் தெரியும், சொல்லுங்க.
மாண்புமிகு பேரவை மாண்புமிகு பேரவைத் தலைவர் ஏறத்தாழ இருபத்தி நாலு இருபத்தி நாலு.
இல்ல, இன்னொரு கேள்வி கேளு, இன்னொரு கேள்வியில கேளுங்க.
தமிழகத்தில் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டிற்கு முகவரி தந்து கொள்கைகள், கோட்பாடுகள், செயல்பாடுகள், திட்டமிடல் என நிர்மாணம் செய்து இரண்டாயிரத்தி பதிமூன்றாயிரத்தி பதினான்கிலும் இரண்டாயிரத்தி பதினாறிலும் மாண்புமிகு முதலமைச்சராக இருந்த அம்மா அவர்கள்.
இல்ல, இப்ப உங்களுக்கு இல்ல, அக்ரி ப்ராடக்ட் நான் அக்ரி ப்ராடக்ட்ல தொழில் தொடங்குவீங்களா சொல்லுங்க. நேரம் இல்ல, கேள்வி கேட்டுட்டேன்.